Hello friends, welcome to Sulaiha garden to kitchen. இன்றைக்கி நம்ம வந்து ஒரு அறுவடை வீடியோ தான் பார்க்க போகிறோம். அப்படியே நம்ம garden update பார்க்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா லாங் பிளாக் பியூட்டி வந்து காய்க்க ஆரம்பிச்சிருக்கு. ரெண்டாவது அறுவடைக்கு வந்திருக்கு இந்த வருஷம். இது வந்து போன வருஷத்து செடி. இந்த கத்திரிக்காய் செடி வந்து இப்போ ரெண்டாவது முறை அறுவடைக்கு வந்திருக்கு. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் கொடுக்குற புது புது வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். வீடியோ முழுமையாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் அங்கங்கே நிறைய டிப்ஸ் சொல்லியிருப்பேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம வந்து இந்த லாங் வீடியோ வந்து கட் பண்ணிக்கலாம். நான் உரம்லாம் வச்சு நான் வந்து ரொம்ப நாள் ஆச்சுங்க, 1 மந்த்துக்கு மேலே ஆயிடுச்சு. அப்படி இருந்துமே காய் கொடுத்துட்டே இருக்கு பாருங்கள். இது எப்படின்னு கேட்டிங்கன்னா எல்லாமே காய்கறி வேஸ்ட்டு தான், வெறும் இயற்கை உரம் தான். நம்ம கிச்சனில் இருக்க வேஸ்ட்லாம் கொண்டு வந்து நான் இங்கே தான் போடுவேன். கிச்சனில் கிடைக்கக்கூடிய காய்கறி வேஸ்ட், அப்புறம் இந்த பழத்தோல்கள் இதெல்லாம் கொண்டு வந்தோம். இந்த வெங்காயத்தோல், பூண்டுத்தோல் இதெல்லாம் கொண்டு வந்து போடுவேன். வாழைப்பழத்தோல், இந்த மாதிரி நம்ம ஒவ்வொரு பழ மரங்களுக்கும் கொண்டு வந்து மாற்றி மாற்றி கொடுப்பேன். இந்த பாருங்கள், இந்த மாதிரி கொத்து கொத்தாக காய்க்க ஆரம்பிச்சிடும் பழங்கள்லாம். பழங்கள், காய்கறி செடிகள், பூக்கள் எல்லாத்துக்குமே கொடுக்கலாம் அந்த மாதிரி. இங்கே வந்து ஒரு மிளகா செடி இருக்குது, அதை எடுத்து வேறு ஒரு தொட்டியில் வைக்கணும். இங்கே பார்த்தீங்கன்னா இது வந்து டேபிள் ஆரஞ்சு பாருங்கள், எப்படி கொத்து கொத்தாக காய் வச்சுருக்குன்னு. செடியே வெயிட்டாக இருக்குது, சரியான வெயிட் செடி வந்து பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு காய் வச்சுருக்கு. இனி இதெல்லாம் பழுக்கும் போது நல்லா ஆரஞ்சு கலரில் பழுத்து வரும். இதை எடுத்துகிட்டு போய் நம்ம ஜூஸ் போட்டு குடிக்கலாம், இல்லை ஊறுகாய் போடலாம். ஊறுகாய் போட்டாலும் சூப்பராக இருக்கும். லெமனுக்கு பதிலாக நம்ம இதை யூஸ் பண்ணலாம். லெமனை விட ஒரு டபுள் மடங்கு நல்லா புளிப்பாக இருக்கும் இது. லெமன் இல்லாத நேரத்தில் நான் இதை தான் பறிச்சுட்டு போய் நான் யூஸ் பண்ணுவேன். இங்கே பார்த்திங்கன்னா லெமன்லாம் நிறைய பூ வச்சு காய்க்க ஆரம்பிச்சிட்டு பாருங்கள். நம்ம லெமன் செடி வந்து இதுக்கு முன்னாடி வீடியோஸில் போட்டிருக்கேன் பாருங்கள். நான் நிறைய லெமன் செடி வீடியோஸ்லாம் போட்டிருப்பேன். நம்ம ப்ளேலிஸ்ட்டில் இருக்கும், செக் பண்ணி பாருங்கள். நிறைய லெமன் பறிச்சிருப்பேன். ஒரு 4 வருஷத்துக்கு காய்க்காத லெமன் செடி வந்து எப்படி காய்க்க வச்சேன்னு சொல்லி நான் போட்டிருப்பேன் பாருங்கள். மேலே ஐ கார்டில் லிங்க் கொடுக்குறேன் பாருங்கள், இல்லைன்னா ப்ளேலிஸ்ட்டில் இருக்கும், செக் பண்ணி பாருங்கள். நிறைய நான் லெமன் வந்து harvest பண்ணேன். இப்போ மறுபடியும் பூ வச்சு நல்லா பிஞ்சு வைக்க ஆரம்பிச்சிருக்கு. இது மேலே பார்த்திங்கன்னா அவரைக்காய் கொடியுமே படர்ந்து போயிருக்கு. இனிமேல் தான் அவரைக்காவும் நம்மளுக்கு காய்க்க ஆரம்பிச்சிரும். இப்போ வந்து எனக்கு செடி அவரை வந்து காய்ச்சிட்ருக்கு. அது மொட்டை மாடியில் இருக்குது. நான் அதை அடுத்த பதிவில் காட்டுறேன். இது பார்த்திங்கன்னா orange colour rose, Fanta rose, அது நல்லா அழகாக பூக்குது. இது வந்து ஒயிட் கலர் குத்து ரோஸ் அது. இதெல்லாம் நான் பல்லவர சந்தையில் வாங்கினது. இது வந்து பன்னீர் ரோஸ். இதுவுமே பல்லவர சந்தையில் தான் வாங்கிட்டு வந்தேன். கட் பண்ணி விட்டதுக்கப்புறம் இப்போ நல்லா அழகாக இப்போ ஃபஸ்ட் டைம் பூக்க ஆரம்பிச்சிருக்கு. அடுத்த பதிவில் வந்து நான் ரோஸ் செடிக்கு என்னென்ன உரம்லாம் கொடுப்பேன்னு நான் ஒரு வீடியோ போடுறேன். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் கொடுக்குற புது வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இப்போ நம்ம மொட்டை மாடிக்கு போயிடலாம் வாங்க. இங்கே பார்த்திங்கன்னா நமக்கு கொத்தவரங்காய் செடியெல்லாம் எடுத்து வச்சதெல்லாம் அழகாக வந்துட்டுருக்கு. வெண்டைக்காய் செடியெல்லாம். இப்போ வந்து நான் வேங்கேரி கத்திரி வந்து அறுவடை பண்ணிக்கலாம். பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குன்னு. ரெண்டு வேங்கேரி கத்திரி இருக்குது, ரெண்டையுமே அறுவடை பண்ணிக்கலாம். இதுக்குமே நான் உரம் கொடுக்கலாங்க. எல்லாமே இந்த கிச்சன் வேஸ்ட் கொண்டு வந்து போடுறது தான். உரம் கொடுத்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு. அப்புறம் நமக்கு மழை வந்துட்டு பார்த்திங்களா, அந்த அதுலேயுமே நிறைய சத்து இருக்கும். அதுலேயே நம்மளுக்கு வந்து காய்க்க ஆரம்பிச்சிருக்கு. இனிமேல் தான் நான் உரம்லாம் கொடுக்கணும். இப்போ நான் காய்கறியெல்லாம் கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் கிளைகள்லாம் வெட்டி விட்டுறேன். இப்போ கிளைகள்லாம் வெட்டி விட்டதுக்கப்புறம் என்ன பண்ணணும், நம்மளுக்கு நிறைய கிளைகள் பிரிஞ்சு நிறையா பூ பிஞ்செல்லாம் வைக்க ஆரம்பிக்கும். அந்த சமயத்தில் வந்து மீன் அமிலம் கொடுக்கணும். மீன் அமிலம், புளிச்ச மோர் இதெல்லாம் நம்ம தெளித்து விடும் போது நம்மளுக்கு பூக்கள்லாம் நல்லா காய்களாக மாறிடும். இங்கே பார்த்திங்கன்னா ஈர்த்துக்கீரையில் பாருங்கள், நிறைய காய் வைக்க ஆரம்பிச்சிருச்சு. இதெல்லாம் காய்ஞ்சதுக்கப்புறம் நம்மளுக்கு சீட்ஸாக மாறி வந்துடும். இங்கே கொய்யா செடியிலுமே நிறைய ஈர்த்துக்கீரை இருக்குது. இதில் வந்து 2 பிஞ்சு வச்சுருக்கு. ஃபுல்லாக நான் மரம் ஃபுல்லாக வெட்டி விட்டுட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 2 பிஞ்சு வைக்க ஆரம்பிச்சிருக்கு. இன்னும் இந்த சைடெலாம் ஒன்றும் பிஞ்சு வைக்க ஆரம்பிக்கலை. இதுக்கு வந்து ஏதாவது உரம் கொடுக்கணுங்க. மீன் அமிலம், புளிச்ச மோர், அந்த மாதிரி அந்த பெருங்காயம்லாம் நம்ம மண்ணில் வந்து புதைச்சி வச்சோம்னா நல்லா பூ வச்சு பிஞ்சு வைக்க ஆரம்பிச்சிரும். அது வந்து அத்திப்பழம் பிஞ்சு வைக்க ஆரம்பிச்சிருக்கு. இங்கே பார்த்திங்கன்னா நம்ம எடுத்து வச்சோம்ல இந்த வெண்டைக்காய் நாற்றெல்லாம் எடுத்து வச்சோம்னா அதெல்லாம் கொஞ்சம் பெருசாக இருக்குது பாருங்கள். இந்த ஃப்ரிட்ஜு தொட்டிலே பார்த்திங்கன்னா பெரிய இலந்த பழம் இருக்குது. இந்த நாகர்கோயில் மிளகாலாம் வந்து காஞ்சிருச்சு. இதெல்லாம் நான் எடுத்து கிளியர் பண்ணிட்டு போகிறேன். இதுலேயே ஒரு வெண்டைக்காய் வச்சுருக்கோம். இதுலையுமே நல்லா வந்துட்டுருக்கு. அப்புறம் இங்கே பார்த்திங்கன்னா திராட்சை பாருங்கள். திராட்சை கொடி வந்து ஒரே ஒரு கொத்து வந்து காய் வந்துட்டு இருந்தது. அதில் ஒரே ஒரு பழம் தான் மிச்சம் இருக்குது. எல்லாத்தையுமே இந்த குருவி வந்து சாப்பிட்டு போயிடுச்சு. நம்மளுக்கு ஒரே ஒரு பழம் தான் கிடச்சிருக்கு. இது இப்போ எப்படி இருக்குது, டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா?
இதை நம்ம சாப்பிட்டு பார்க்கலாமா? செம்மையாக இருக்குங்க. நல்லா இனிப்பாக இருக்குது, நல்லா ஸ்வீட்டாக இருக்குது. உண்மையிலே இது நல்லா காய்க்கும். இதை மறுபடியும் கட் பண்ணி விடணும்.
இங்கே பார்த்திங்கன்னா மிளகா செடி, அப்புறம் அந்த முள்ளங்கி செடிலாம் வந்து எப்படி வாடி போயிருக்கு பாருங்கள். இன்றைக்கி ஒரு நாள் நல்ல வெயில் அடிச்சிது. அதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா வாடி போயிடுச்சு. முந்தின நாள் தான் நல்லா மழை பெஞ்சுது. இன்றைக்கி கொஞ்சம் ஈரமாக இருக்கும்னு சொல்லி விட்டுருந்தேன் பாருங்கள். இன்றைக்கி நல்ல வெயில் அடித்ததில் இந்த மாதிரி ஆயிடுச்சு. தண்ணி ஊற்றுனதுக்கப்புறம் கொஞ்சம் நல்லாயிடும். ஏதாவது மிளகா இருக்கான்னு பார்த்தேங்க. பார்த்தா ஒரு 2 மிளகா வந்து பழுத்துருந்துச்சு. அதை மட்டும் பறிச்சுக்கிட்டேன். இதுக்கு முன்னாடி தான் நிறைய மிளகா பறித்தோம். வீடியோஸ் கூட போட்டிருப்பேன் பாருங்கள். இது வந்து கருவேப்பிலை பறிக்கலாம் கொஞ்சம் கருவேப்பிலை சமையலுக்காக. கீழே வந்து நான் வெண்டைக்காய் நாற்றெல்லாம் வச்சுருந்தேன். அதெல்லாம் கொஞ்சம் நல்லா வந்துட்டுருக்கு. இங்கே பாருங்கள் எவ்வளோ பெரிய மரமாகிடுச்சுன்னு கருவேப்பிலை செடி. இதை பற்றி நான் உங்களுக்கு தனியாக ஒரு வீடியோஸ் போடுறேன். சமையலுக்கு தேவையான கருவேப்பிலாம் பறிச்சுக்கலாம். கருவேப்பிலையை வந்து நம்ம அடிக்கடி சமையல் பண்ணும்போது சட்னி அரைக்கும்போது ஏதாவது குழம்பு வைக்க தேங்காய் அரைச்சோம்னா அதில் நம்ம 2 கொத்து கருவேப்பிலையை உரி போட்டு நம்ம அரைச்சி நம்ம சிக்கன் குழம்பு, மட்டன் குழம்பு, அந்த மாதிரி ஏதாவது ரசம் எதுனாலும் நம்ம சேர்த்து நம்ம அடிக்கடி சேர்த்துட்டு வரும்போது நிறைய இரும்பு சத்து கிடைக்கும். சட்னி அரைச்சி நிறைய சேர்த்துக்கலாம். நம்ம புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு சட்னி அரைச்சி சாப்பிடும்போது நிறைய நம்மளுக்கு வந்து இரும்பு சத்து அதிகமாக கிடைக்கும். இன்றைக்கி நம்ம என்னென்ன அறுவடை பண்ணியிருக்கோம்னு பார்த்திங்கன்னா 2 வேங்கிரி கத்திரி 2, அப்புறம் ஒரு சப்போட்டா பழம், லாங் பீட்டி கத்திரிக்காய் 2, அப்புறம் பச்சை மிளகா 2, கருவேப்பிலை இதெல்லாம் நம்ம பறிச்சிருக்கோம். அப்படியே டீ வைக்கிறதுக்காக நான் வந்து லெமன் கிராஸ் வந்து 2 கொத்து பறிச்சுக்கிறேன். இது போட்டு நம்ம டீ போடும்போது அவ்வளோ வாசனையாக சூப்பராக இருக்கும். மசாலா டீ செய்வேன், இதில் சூப்பராக இருக்கும். அப்படியே 2 கொத்து புதினாவும் பறிச்சுக்கலாம். இதெல்லாம் போட்டு ஏலக்காய் மசாலாலாம் போட்டு நம்ம டீ போடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்கள். மசாலா டீ ரெசிபி வேணும்னா எஸ்ன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நான் அடுத்த பதிவில் நான் வந்து கண்டிப்பாக மசாலா டீ ரெசிபி போடுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணி ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.